உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவந்தி உள்ளிட்ட ஐந்து குற்றவாளிகள் இப்பொழுது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் வந்து கையளிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மிக முக்கியமான தீவிரமான துருவி துருவி பல விசாரணைகளை வந்து கொழும்பு சிஐடியினர் வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இரண்டு விடயங்களை எந்த ஊடகத்திலையுமே வெளியாகாமல் இன்றைய தினம் வெளியான திவயின பத்திரிகையில் மாத்திரம் இந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. இதை உங்களுக்கு நான் காணொலியாக தர தயாராக இருக்கின்றேன். இரண்டு மிக முக்கியமான விடயங்களை இசாரா செவந்தி வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இருந்தால் நீதிமன்றத்துக்குள்ள நடந்த ஒரு நிகழ்ச்சியான ஒரு சம்பவம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருந்தால் கனேமுல்ல சஞ்சீவை கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்று மூன்று நாட்கள் மித்தெனியில மிக முக்கியமான, குறிப்பாக இலங்கையுடைய போதைப் பொருள் தாதா மன்னன், இல்லை சொன்னால் ஆயுதங்கள் விநியோகிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மத்தியஸ்தமாக செயற்பட்ட சமன், அதாவது சமத் மண் சம்பத் மன்னம்பேரி அவர்களோடு மூன்று நாட்கள் நடந்த சம்பவங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அது குறித்தான விடயங்களை இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். முதலாவதாக இந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தை வந்து நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தீங்களா இருந்தால் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வாக்கில் தான் இந்த கொலை சம்பவம் வந்து நீதிமன்றத்துக்குள்ளே வந்து நடைபெறுகின்றது. இதன் மூலமாக சுட்டுக் கொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ் வந்து இறந்து விடுகிறார். சரி, இதற்கு முன்பாக, அதாவது அந்த கொலை சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இருந்தால் சட்டத்தரணி போன்று வேடமணிந்து இசாரா செவ்வந்தியும் அதே நேரத்தில் வந்து சமிந்த உள்ளே சென்று வந்து காத்திருக்கின்றார்கள் கனேமுல்ல சஞ்சீவை நீதிமன்றத்துக்குள்ளே கொண்டு வரும் வரைக்கும். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்களா இருந்தால் அந்த நீதிமன்றத்துக்கு இன்னொரு வழக்கு விசாரணைக்காக ஒரு சாதாரணமான ஒரு ஏழை பெண் வந்து வந்திருக்கிறார். எனவே இந்த இசாரா செவ்வந்தியை கண்ட உடனேயே அந்த ஏழை பெண்மணி சென்று இசாரா செவ்வந்தியிட்ட வந்து கதைக்கிறார். குறிப்பாக என்னுடைய கணவன் போதைப் பொருள் குற்றச்சாட்டில் வந்து கைது செய்யப்பட்டு இப்போ வந்து கொண்டு வராங்க நீதிமன்றத்துக்கு, அதாவது வழக்கு விசாரணைக்காக. அவர் வந்து வாதாடி வெளியில் எடுக்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட வெறும் ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது, நானே ரொம்ப கஷ்டப்பட்டு வீடுகளை வேலை செஞ்சு தான் இந்த காசை வந்து உடைத்திருக்கிறேன். ஆனால் நான் அணுகுன சில லோயர்ஸ், அதாவது சட்டத்தரணிகளை வந்து இந்த கேஸில் வந்து ஆஜராகிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா வந்து கேட்குறாங்க, என்கிட்ட வந்து காசு கிடையாது என்பதாக சொல்லும் பொழுது, எனவே நான் இந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தாரேன், நீங்கள் எனக்காக என்னுடைய கேஸில் வந்து ஆஜராகிறீங்களா என்பதாக வந்து செவ்வந்தியை பார்த்து அந்த ஏழை பெண்மணி, காரணம் பார்த்தீங்கன்னா தான் செவ்வந்தி வந்து சட்டத்தரணி வேடத்தில் இருக்குது, எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். எனவே இஷாரா என்ன செஞ்சிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், இல்லை நான் ஒரு வேறு ஒரு வழக்குக்காக வந்திருக்கிறேன், அது முக்கியமான ஒரு வழக்கு, எனவே உங்களோட வழக்கை என்னால் வந்து ஆஜராக முடியாது, நான் ஒரு ஆளை உங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி தரேன் என்பதாக வந்து அந்த நீதிமன்றத்துக்குள்ளேயே ஒரு சட்டத்தரணியை வந்து கை காட்டி இருக்கிறா. இது வந்து என்ன தெரியுது சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், அந்த சட்டத்தரணி யார் அப்படின்றதை அடுத்த கட்ட விசாரணையாக மாறப்போகிறது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் நடைபெற்றிருக்கின்றது. அதற்கு பிறகு அந்த பெண்மணி வந்து அந்த சட்டத்தரணிகிட்ட பேசுறதுக்கு போகிறதுக்கு முன்பாகவே தன்ட்ட கையில் இருந்த ஐயாயிரம் ரூபாயை எடுத்து, இதோ உங்களுடைய கணவனுடைய அந்த வழக்குக்காக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக இசாரா செவந்தி அந்த ஏழை பெண்ணிடம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு சட்டத்தரணியும் காட்டிவிட்டு சென்றிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் அந்த அதி பயங்கரமான கொலை கொலை வெறி செயல் வந்து நீதிமன்றத்துக்குள் நடைபெறுது அப்படின்றது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். எனவே எல்லோரும் அலறடித்துக் கொண்டு ஓடினார்கள். கொலை சம்பவம் நிகழ்ந்து விட்டது. சரி, கொலை சம்பவம் நடந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கொலையை மேற்கொண்ட அந்த கமாண்டோ தப்பி போகும் பொழுது மாட்டிக்கொண்டார் போலீசிடம். சரி, அதற்கு பிறகு இசாரா வந்து எங்கே போனாங்க அப்படின்றது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். எங்கே போனால் அப்படின்றது எல்லோரும் தெரிந்திருக்கும். குறிப்பாக அவ வந்து அம்பாந்தோட்டை கேகாலை மித்தனிய மித்தனிய என்று சொன்னாலே உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் வரும் சம்பத் மன்னம்பேரி. சம்பத் மன்னம்பேரி தான் மூன்று நாட்களாக இசாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் மிக ஜாலியாக இருந்தாங்களாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, திவயின பத்திரிகையில் இன்றைய தினம் அந்த செய்தி வந்து வெளியாக இருக்கின்றது. மிக முக்கியமான செய்தியாக முதல் பக்கத்தில். எனவே இந்த மூன்று நாட்கள் அவர் வைத்து செய்ததுக்கு பிறகு, அதாவது வைத்திருந்து பாதுகாத்து பா உணவு பல பொருட்கள் கொடுத்து கவனித்து ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை மூன்று நாட்கள் வாழ்ந்ததுக்கு பிறகு தான் அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து சென்று ஜே கே பாயிடம் கையளிக்கப்படுகின்றார் நமது செவ்வந்தி. எனவே பார்த்தீங்கன்னா இருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த கனமுல சஞ்சீவ கொலை செய்ததுக்கு கூட ஆயுதங்களை விநியோகித்தது சம்பத் மன்னம்பேரி அப்படின்றது விசாரணைகள்லேருந்து ஏழவே நாங்கள் தெரிந்து கொண்ட விஷயம். அதே இதில் பார்த்தீங்கன்னா இருந்தால் இப்பொழுது இந்த கொலை சம்பவங்களுடைய பின்னணியில் இந்த உலக பாதாள உலக குழு தான் அதிகமாக இடம்பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐம்பது வீதமான கொலை சம்பவங்கள், எழுபத்தைந்து வீதமான போதைப்பொருள் கடத்தல்கள், அந்த விநியோகம், வியாபாரம் சொல்லி இவை அனைத்துக்குமே காரணமாக இருந்தது கெஹல்பத்ரே பத்ம குழுவினர் அப்படின்றது தான் இப்போ அதிர்ச்சிகரமான சம்பவம். எனவே ஐம்பது வீதமான கொலை சம்பவங்கள் இப்பொழுது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு விட்டது. அதே இதில் எழுபத்தைந்து வீதமான அந்த போதைப் பொருள் கடத்தல், அதனுடைய தயாரிப்பு பணிகளையும் செய்தது இந்த பெக்கோசமன், கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட அந்த குழுவினர் அப்படின்றதும் அதிர்ச்சிகரமான சில சம்பவங்கள் வெளியாக இருக்கின்றன. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், இலங்கையில் கடந்த ஓராண்டில் நாற்பத்தொரு மிக முக்கியமான குற்றவாளிகளுக்கான ரெட் அலர்ட் இன்டர்போல் போலீஸுடைய அந்த உதவி வந்து கோரப்பட்டிருக்கின்றது. இதில் இதுவரையில் இருபத்தாறு குற்றவாளிகள், நாற்பத்தோரு பேரில் இருபத்தாறு குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே மீதமாக இருக்கக்கூடியது வெறும் பதினைந்து பேர் மாத்திரமே. எனவே அந்த பதினைந்து பேரும் கைது செய்யப்பட்டு விட்டால் நாட்டில் மிக முக்கியமாக இந்த பாதாள உலக குழு, போதைப்பொருள் கடத்தல், அதே நேரத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்துவிடும் என்பதாக அரசாங்க தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தான் இசாரா செவ்வந்தி வந்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்குள்ளே கொண்டு வந்ததுக்கு பிறகு மிக முக்கியமான எஸ்எல்பிபியுடைய எதிர்கால ஜனாதிபதியாக இலங்கையில் இப்பொழுது வர்ணிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ச இசாரா செவ்வந்தியுடைய பின்னணியில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றத உடனே நாட்டுக்கு வெளிப்படுத்தணும் என்பதாக வந்து தன்னுடைய பங்குக்கும் சில விஷயங்களை வந்து கூறியிருக்கிறாரு. இதுதான் இலங்கையில் இப்போ மிக முக்கியமான விஷயங்களாக மாறியிருக்கிறது. இதுதான் இலங்கையில் மிக முக்கியமான விஷயங்களாக மட்டும் இல்லாமல் இப்பொழுது மிக சுவாரஸ்யமாக சம்பவங்களாகவும் மாறிக்கொண்டிருக்கிறேன். எனவே இந்த விடயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு புள்ளியில் கொண்டு எங்களை வந்து யோசிக்க வைக்குது. அதாவது சம்பத் மன்னம்பேரி, பெக்கோஷமன், அதில் வந்து கெஹல்பத்ர பத்மே, இசாரா செவ்வந்தி, குடு சமிந்த, இப்படி பல பெயர்கள் வந்து தொடர்ச்சியாக அடிபட்டு கொண்டே வருகின்றன. இது அவை அனைத்தையும் நாங்கள் ஒரு புள்ளியில் இணைப்போமாக இருந்தால் ஒரு நபர் தான் வந்து நிற்பார் இறுதியில் அப்படின்றது உங்கள் எல்லோருக்கும் நீங்கள் நான் சொல்லாமலே புரிந்திருக்கும். எனவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அது குறித்தான விடயங்களை உங்களோடு அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். அதுவரையும் என்னுடைய காணொலிகளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.